அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சூரிய கிரகணம். இந்த 2025ஆம் ஆண்டுக்கான சூரிய கிரகணம் இப்போ வரப்போகுதுங்க. அதாவது இதுக்கு இந்த வருஷம் தொடங்கி சந்திர கிரகணம் வந்தது, அதற்கு அடுத்து இப்போது முதல் சூரிய கிரகணம் வந்திருக்கு. இந்த மார்ச் மாதம் நிகழக்கூடிய சூரிய கிரகணத்தினுடைய தேதி, எந்த நேரத்தில் தொடங்குது மற்றும் இதை பற்றி இன்னும் நிறைய தகவல்களை நம்ம பார்க்கலாம். குறிப்பாக நாம் இது பார்க்கலாமா பார்க்கக்கூடாதா, இது இந்தியாவில் இந்த கிரகணத்தை பார்க்க முடியுமா அப்படிங்கிறது எல்லாமே நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். மேலும் உங்களுக்கு இந்த கிரகணத்தை பற்றிய தகவல்கள் தெரியும் அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு மேலும் உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பூமிக்கும் சூரியனுக்கும் இடையில சந்திரன் போகும்போது பகுதி அளவா அல்லது முழுவதுமா சூரிய ஒளி தடுக்கப்படும். இதனை சூரிய கிரகணம் அப்படின்னு நம்ம சொல்கிறோங்க. இந்த கிரகணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்ச் 29ஆம் தேதி நிகழ இருக்கு. உங்கள் வாழ்க்கையில் நிறைய கஷ்டங்களை நீங்கள் சந்திச்சுட்டு இருக்கீங்களா? ஒரு சிலர் இந்த கஷ்டத்துக்கான தீர்வு எனக்கு மட்டும் கிடைக்கவே மாட்டேங்குது, யாருக்குமே ஏற்படாத ஒரு துன்பம் எனக்கு மட்டும் ஏற்படுது அப்படின்னு சொல்லி ரொம்பவே வருத்தப்படுவாங்க. அப்படிலாம் நீங்கள் ஒரு குழப்பத்தில் இருக்கீங்களா? இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். பொதுவாக இந்த வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் நிறைய பிரபலங்கள் கூட தங்களுடைய வாழ்க்கைக்கான ஆலோசனையை கேட்டிருக்காங்க. அதே போல் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் சரியான முறையில் பலன்கள் சொல்லப்படும். மறக்காமல் நீங்களும் தொலைபேசி எண் எடுத்து தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். நாம் இப்போது சூரிய கிரகணத்தை பற்றி பார்த்துட்ருக்குங்க. இப்போ நிலவரப்படி சூரியனுடைய ஒளியை குறிப்பிட்ட ஒரு பகுதி மட்டுமே சந்திரன் மறைக்குதுங்க. இதன் காரணமாக இது பகுதி அளவு சூரிய கிரகணமாக அறியப்படுது. கிரகணம் பகுதி அளவாக நிகழுது. இது இரட்டை சூரிய கிரகணம் அப்படின்னு குறிப்பிடுறோம். அரிய நிகழ்வாக இந்த சூரியன் 2 முறை உதயமாகும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நிகழ்வை உலகத்தினுடைய பல பகுதிகளில் இருந்தும் பார்க்க முடியும். ஆனால் இந்தியாவில் இருந்து இப்போ நடக்கக்கூடிய இந்த கிரகணத்தை பார்க்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அமெரிக்கா, கனடா, கிரீன்லாந்து மற்றும் ஐஸ்லாந்து இந்த பகுதிகளில் உள்ளவங்களுக்கு இந்த சூரிய கிரகணம் தெரியும். இந்திய நேரப்படி இந்த பகுதி சூரிய கிரகணம் மார்ச் 29 அன்று மதியம் 2:20:43 இந்த மணிக்கு தொடங்கி அதன் அதிகபட்ச கிரகணத்தை மாலை 4:17:27 நொடிகள் இந்த மணிக்கு நாம் பார்க்க அடைந்து மாலை 6:13:45 இந்த மணிக்கு முடிவடையும் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது உச்சம் பெறுவது 4:17க்கு. மேலும் முழு நிகழ்வும் சுமார் 4 மணி நேரம் நீடிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த குறிப்பிட்ட நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கிரகண நேரம். இந்த கிரகண நேரத்தில் குறிப்பாக கர்ப்பிணி பெண்கள் வெளியில் வராமல் இருக்கிறது நல்லது. இது மட்டும் இல்லாமல் இந்த நேரத்தில் நாம் சாப்பிடாம இருக்கிறதும் அதே போல் தேவையில்லாமல் வெளியில் போகிறதும் கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. பொதுவாக நம்ம இந்தியாவில் இருந்து பார்க்க முடியாது அப்படின்னு சொல்கிறதால நமக்கு பெரிதாக எந்த ஒரு பாதிப்பும் இல்லை அப்படின்னு சொன்னாலும் காலாகாலமாக நாம் கடைப்பிடித்து வந்த சில விஷயங்கள் இருக்குங்க. அதுதான் இப்படி சொல்கிறாங்க. இந்த கிரகணம் முடிந்த பிறகு நம்ம வீட்டில் ஒரு கைப்பிடி அளவுக்கு உப்பு எடுத்து அதை ஒரு தண்ணியில் போட்டு கரைச்சி அதை வந்து நம்ம வீடு தொடச்சி விட்டோம், வீடை வந்து நம்ம சுத்தம் பண்ணோம் அப்படின்னா அது ரொம்ப நல்லதுங்க. இப்போ மட்டும் இல்லை, எப்போ எந்த கிரகணம் வந்தாலும் இது மாதிரி செய்கிறது ரொம்பவே நல்லது. அதே போல் குறிப்பிட்ட இந்த கிரகண நேரத்தில் கோவில்கள்லாம் மூடப்பட்டிருக்கிறத நம்ம பார்த்துருப்போம். ஒரு அரிதான ஒரு சில கோவில்களில் தவிர மற்ற எல்லா கோவிலுமே இந்த நேரத்தில் குறிப்பிட்ட சூரிய கிரகண நேரத்தில் மூடி தான் இருக்கும். இது இந்த இப்போ வரக்கூடிய இந்த கிரகண நேரத்தில் என்ன மாதிரியான விஷயங்கள் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இந்த சூரிய கிரகணம் சில இடங்களில் சூரிய உதயத்தோடு இணையறதால இது 2 சூரிய உதயங்கள் போன்ற மாயையை நமக்கு உருவாக்குமா. இந்த சூரியன் உதிக்க தொடங்கும் போது கிரகணம் ஏற்கனவே நடந்து கொண்டிருக்கும். கிரகணம் முடியும் நேரத்தில் சூரியன் மீண்டும் உதயமானது போல தோன்றுமா. இது இரட்டை சூரிய உதய நிகழ்வாக அமையும் அப்படின்னு சொல்றாங்க. இது மட்டும் இல்லாமல் பகுதி சூரிய கிரகணம் 814 மில்லியனுக்கும் அதிகமான மக்களுக்கு தெரியும் அப்படின்னும், இது உலக மக்கள் தொகையில் 9.94% ஆகும் என்றும், இருந்தாலும் 44,800 நபர்கள் மட்டுமே இந்த கிரகணத்தை அதனுடைய உச்சத்தில் காணக்கூடிய வாய்ப்பை பெறுவாங்க எனவும், அதை காணக்கூடியவர்களில் நாமும் இருந்தோம் அப்படின்னா இந்த கிரகணத்தின் போது சூரியனை நேரடியாக பார்க்க வேண்டாம் அப்படின்னும், ஏன் அப்படின்னா அது நம்மளுடைய பார்வையை நிரந்தரமாக கூட பாதிக்கக்கூடிய ஒரு தன்மையை கொண்டிருக்கலாம் எனவும் எச்சரித்திருக்காங்க. சாதாரணமாகவே இந்த கிரகணங்கள் வரும்போது எப்போதுமே எச்சரிக்கிற ஒரு விஷயம், நேரடியான நம்ம பார்வையால் இந்த கிரகணத்தை பார்க்கக்கூடாது, சூரியனை பார்க்கக்கூடாது, நிலவை பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுபோல் இந்த கிரகணத்தின் போதும் நாம் அப்படி பார்க்காம இருக்கிறது நல்லது, அது நமக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சூரிய கிரகண கண்ணாடிகள் அல்லது பாதுகாப்பு கருவிகளை எப்போதுமே நம்ம பயன்படுத்துறது நல்லதுங்க. இந்த கிரகணத்துக்கும் அதே தான். அது போல் இந்த கிரகணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவ்வளவு தகவல்கள் சொல்கிறாங்க. பொதுவாகவே இந்த கிரகணங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வானில் நடக்கக்கூடிய ஒரு அதிசயமான நிகழ்வு அப்படின்னு சொல்லலாம். இந்த அதிசயமான நிகழ்வு அப்படின்னு பார்க்கும்போதும் ஒவ்வொரு முறையும் நாம் ஒரு அதிசயத்தை தான் பார்க்குறோம். அதில் குறிப்பாக இப்போ வரக்கூடிய இந்த கிரகணம் பல ஆண்டுகளுக்கு ஒரு முறை வரக்கூடியது அப்படின்னு சொல்லப்படுதுங்க.
சுமார் 100 வருடங்களுக்கு பிறகு நிகழக்கூடிய ஒரு அரிய சூரிய கிரகணம் இது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது சூரிய கிரகணம் வரக்கூடிய இந்த மார்ச் 29ஆம் தேதி நிகழ இருக்குது அப்படின்னு பார்த்தோம். இந்த சூரிய கதிர்கள் பூமியின் மீது சில மணி நேரங்கள் படாமல் இருக்கும். இது மிக பெரும் அரிய நிகழ்வு அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பிட்டு இந்த கிரகணம் அப்படின்னு பார்க்கும்போது விஞ்ஞானம் முதல் ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் வர ரொம்பவே முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுதுங்க. மேலும் சூரியனை கோள்கள் சுற்றி வருது. அதே போல தான் நிலாவும் பூமியை சுற்றி கொண்டே சூரியனையும் சுற்றி வருது. இப்படி சூரியன், பூமி மற்றும் நிலா ஆகிய மூன்றும் சுற்றி வருகையில் இருப்பிடத்திற்கு ஏற்ப வகையில் சந்திர கிரகணம் மற்றும் சூரிய கிரகணம் ஏற்படுது. இந்த கிரகணத்தை பொறுத்தவரையில் மறைக்கும் என்றும் இருள் என்றும் சொல்கிறாங்க. அதாவது கிரகணம் நேரத்தில் இருள் சூழ்ந்து காணப்படும். சூரிய கிரகணத்தை பொறுத்தவரையிலும் சூரியன் மறைந்து காணப்படுவதால் இது சூரிய கிரகணம் என சொல்கிறோம். கோள்கள் சுற்றி வரும்போது சூரியனுடைய ஒளி பூமியின் மீது படாதவாறு நடுவில் நிலா வந்து மறைத்து கொள்ளும். இதனால் சூரிய கதிர்கள் பூமியின் மீது சில மணி நேரங்கள் படாமல் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பாக நம்ம முன்பு பார்த்தது போல இந்திய நேரப்படி மதியம் சரியாக 2:20 மணி முதல் மாலை 6:13 மணி வரை நீடிக்கும். மேலும் மாலை 5:73 மணி வரையில் அளவில் அதிகரிக்கும் அப்படின்னும். மேலும் ஆசியாவின் சில பகுதிகள், ஆப்பிரிக்கா, அமெரிக்கா, அட்லாண்டிக் பெருங்கடல், ஆர்டிக் பெருங்கடல், வட அமெரிக்கா மற்றும் தென் அமெரிக்காவிலிருந்து இந்த சூரிய கிரகணம் தெரியும் அப்படின்னும். மேலும் வட அமெரிக்காவில் சூரிய உதயத்தின் போது நிகழும் என்பதால் சிறந்த பார்வை அனுபவத்தை பெற முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பிட்டு தர்ப்பை அல்லது துளசி இலைகளை உணவு மற்றும் தண்ணீரில் போடுவது இந்த கிரகண நேரத்தில் நல்லது. அதனால் இந்த கிரகணத்தின் எதிர்மறை தாக்கம் அதில் ஏற்படாமல் இருக்கும். கிரகணத்துக்கு பிறகு அவற்றை உட்கொள்ளலாம். கிரகணத்தின் போது கடவுள் வழிபாட்டில் அதிகபட்ச நேரத்தை செலவிடுங்க. வீட்டின் பூஜை அறை கதவை மூடி வைக்கிறது நல்லது. அப்போது கோவில்களில் கதவுகளும் மூடப்பட்டிருக்கும். கிரகணத்தின் போது செய்யக்கூடாதது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிரகணத்தின் போது எதிர்மறை ஆற்றல் அதிகரிக்கும். எனவே இந்த நேரத்தில் எந்த சுப காரியமும் செய்யக்கூடாது. கிரகணத்தின் போது பயணம் செய்வதை தவிர்க்கிறது நல்லது. சூரிய கிரகணத்தின் போது உணவு சமைக்கவோ காய்கறிகளை நறுக்கவோ அல்லது உரித்தல் போன்ற வேலைகளை செய்யவே கூடாது. உணவு உண்ணவே கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அது முடிந்ததுக்கு பிறகு சாப்பிடலாம். குறிப்பாக கர்ப்பிணி பெண்கள் இந்த நேரத்தில் கத்தி, கத்திரிக்கோல் அல்லது கூர்மையான பொருட்களை பயன்படுத்தக்கூடாது. அவற்றை கையில் எடுக்கக்கூடாது. கிரகணத்தின் போது ஊசியில் நூல் கோர்ப்பது, தையல் வேலை பார்ப்பது போன்றவையெல்லாம் செய்யவே கூடாது அப்படின்னு சொல்கிறதால இதெல்லாம் நீங்கள் கவனத்தில் வச்சுக்கோங்க. இப்படி கிரகண நேரத்தில் நாம் என்ன விஷயங்கள்லாம் செய்யணும், என்ன விஷயங்கள்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறதுல நமக்கு ஒரு சரியான தெளிவு வேணும். நம்ம முன்னோர்கள்லாம் இதை கடைப்பிடித்து வந்திருக்காங்க அப்படின்னா எந்த விதமான தொழில்நுட்பமும் இல்லாத காலத்திலேயே இந்த கிரகண நேரம் என்பது இப்படித்தான் இருக்கும், இப்படி தான் நாம் வழிபாடு செய்யணும், இந்த மாதிரி தான் கடைப்பிடிக்கணும் அப்படின்னு நிறைய விஷயங்கள் இருக்குங்க. அந்த மாதிரி தான் இந்த கிரகணத்தை பற்றியும் சொல்லப்பட்டிருக்கு. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் சூரிய கிரகணத்தை பற்றியும் அது நாம் என்ன செய்யணும் செய்யக்கூடாது, எப்படி நிகழப்போகுது, எந்த நேரத்தில் எந்த நாட்டில் பார்க்க முடியும் அப்படிங்கிற அனைத்து தகவல்களையும் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.